கிருஷ்ணகிரியில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒட்டுமொத்த தர்ச்சிகள் விடுப்பு மற்றும் தர்ணா போராட்டத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கேற்பு கிருஷ்ணகிரியில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி மற்றும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் இருந்து துவங்கிய இந்த பேரணியானது நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் நிறைவடைந்தன இதனை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறையினர் கிராம நிர்வாக அலுவலர்கள் வட்டாட்சியர்கள் அலுவலக ஊழியர்கள் நில அளவியர்கள் நிர்வாக உதவியாளர்கள் என பல்வேறு அமைப்புகளின் கூட்டமைப்புகள் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒருநாள் பணி புறக்கணிப்பு நடத்திய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் குண்டர்கள் தாக்குதல் நடப்பதால் பணி பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் வேண்டும் சுமையினை குறைக்க பணிக்கேற்ற ஊதியம் வழங்கிட வேண்டும் இருபத்தி ஐந்து சதவீத கருணை அடிப்படையில் பணி நியமனம் என்பதை ஐந்து சதவீதமாக மாற்றி அரசாணை வெளியிட்டுள்ளதை ரத்து செய்ய வேண்டும் ஜூலை ஒன்றாம் தேதியை வருவாய்த்துறை தினமாக அரசாணை வெளியீடு செய்ய வேண்டும் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டம் மாவட்டம் முழுவதும் துறையின் பணிகள் பாதிக்கப்பட்டது ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் பூபதி துறையின் மாவட்ட தலைவர் சக்திவேல் உள்ளிட்ட அனைத்து நிலை சங்கங்களின் மாவட்ட தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர் மக்கள் சேவை செய்கிறார் மக்கள் சேவை செய்கிறார் பள்ளிகளை நிறுத்திய மக்களை

விவசாயத்துறை சங்கங்களின் கூட்டமைப்பில் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று மிகப்பெரிய அளவில் பேரணி மற்றும் தர்ணா ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது அதனுடைய ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு மிகப்பெரிய தர்ணா ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறைந்தபட்சம் அதிகபட்சமாக ஒரு ஆயிரம் வருவாய்த்துறை சொந்தங்கள் சார்பாக இன்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கையில் மிக பிரதானமானது பணி பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சிறப்பு சட்டம் எங்களுக்கு வேண்டும் ஏனென்றால் கனிம வள பாதுகாப்பில் நாங்கள் ஈடுபடுறோம் அதே போல் அரசு நடத்திட்டங்களில் கடைக்கோடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த பணி பாதுகாப்பு சட்டம் வேணும் அப்படின்றத கேட்குறோம் அடுத்த கட்டமா கருணை அடிப்படையிலான பணியில் இருபத்தஞ்சு சதவீதத்தில் இருந்து இந்த அரசாங்கம் ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது அதை மீண்டும் இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் அதே போல் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் அரசு துறையில் உள்ள அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அதாவது குறிப்பாக வருவாய் துறையில் உள்ள அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மிகப்பெரிய தர்ணா ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம் மாநில ஒருங்கிணைப்பாளர் பூபதி உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க